வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் போராட்டத்தில் குதித்த ஆசிரியர்கள், ஸ்தம்பிதமடைந்த மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள். யாழிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து நள்ளிரவில் கோர விபத்து, மூவர் உடல் சிதறி சாவு. அமைச்சரவையில் ஏற்படவுள்ள மாற்றம் விரைவில் வரவுள்ள அறிவிப்பு. நாட்டின் வைத்தியசாலைகளில் ஏற்பட்டுள்ள சிக்கல், சத்திர சிகிச்சைகளுக்கான மருந்து பொருளுக்கு தட்டுப்பாடு. கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. மூதூரில் மதுபான சாலை திறப்புக்கு எதிர்ப்பு, அமைதியின்மையை ஏற்படுத்திய பதிமூன்று பேர் கைது. வீட்டு வாடகை செலுத்தாமல் அரசை ஏமாற்றும் ஐம்பத்தி ஆறு அரசியல்வாதிகள் வெளியான அறிக்கை. துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பியோடிய நபரால் பதற்றம், ஒருவர் வைத்தியசாலையில்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
எதிர்வரும் வாரங்களில் அமைச்சரவை மாற்றம் இடம்பெறும் என்று அரசியல் வட்டாரங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த நடவடிக்கை தொடர்பான கலந்துரையாடல்கள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசியல் கட்சிகள் மத்தியில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் உயர்மட்ட அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை சாத்தியமான மறுசீரமைப்பு அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் திட்டமிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நடவடிக்கையானது வரவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தயார்படுத்தலில் ஆளும் கட்சியின் நிர்வாக கட்டமைப்பை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டதாக நம்பப்படுகிறது. வரவிருக்கும் அமைச்சரவை மறுசீரமைப்பு தீவிரமான சூழ்ச்சிகள் மற்றும் மூலோபாய சீரமைப்புகளால் வகைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆசிரியர்கள் முன்னெடுத்து வரும் சுகவீன விடுமுறை போராட்டம் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்வி நிலை இன்றைய தினம் பாதிக்கப்பட்டிருந்ததுடன் பெற்றோர் மாணவர்களும் பெரும் சிரமங்களை சந்தித்துள்ளனர்.
சம்பள நிலுவையினை வலியுறுத்தி இன்றைய தினம் அதிபர்கள், ஆசிரியர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள் சுகவீன விடுமுறை போராட்டத்திற்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் அழைப்பு விடுத்திருந்தது. இன்றைய தினம் மட்டக்களப்பு கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலைகளில் ஆசிரியர்களின் வரவு குறைவானதாகவே இருந்ததை காண முடிந்தது. அத்துடன் பாடசாலை மாணவர்களின் வருகை குறைவான நிலையிலேயே இருந்ததுடன் பாடசாலைக்கு வருகை தந்த மாணவர்களில் பெரும்பாலானவர்கள் திரும்பிச் சென்றுள்ளனர். அதேபோன்று பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை கூட்டி வந்த பெற்றோரும் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதுடன் மீண்டும் பிள்ளைகளை அழைத்து சென்றுள்ளனர். சில பாடசாலைகளில் இன்றைய தினம் சில ஆசிரியர்கள் கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுத்ததாகவும் கல்வி திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் காரணமாக மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாக பெற்றோர் தெரிவிக்கின்றனர்.
முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பனிக்கன்குளம் பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் மூவர் உடல் சிதறி உயிரிழந்ததோடு இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த விபத்து நேற்றிரவு பதினோரு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து ஒன்று பழுதடைந்ததன் காரணமாக ஏனையின் வீதியில் இருநூற்றி இருபத்தி எட்டாவது கிலோமீட்டர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதன்போது பேருந்தில் வருகை தந்தவர்கள் இறங்கி பேருந்தின் பின்புறமாக நின்று கொண்டிருந்த போது அதே திசையில் வருகை தந்த பார ஊர்தி ஒன்று குறித்த நபர்கள் மீதும் பேருந்தின் மீதும் மோதியுள்ளது. இதன்போதே வீதியில் நின்ற மூவர் பார ஊர்தியில் சிக்கி தூக்கி வீசப்பட்டு உடல் சிதறி உயிரிழந்தனர். பாரவூர்தி சாரதி மற்றும் பேருந்தில் பயணித்த ஒருவர் என இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் முரண்பட்டுக் கொண்டிருக்கும் அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தற்போது சஜித்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண தொடங்கியுள்ளார் என தெரிய வருகின்றது.
கெசினோக்காரர்களின் பணத்தை வைத்து பாடசாலைகளுக்கு பொருட்கள் வழங்குபவர்களை நாட்டின் ஜனாதிபதியாக்கினால் நாடு அழிந்துவிடும் என்று பொன்சேகா கடந்த நாடாளுமன்ற அமர்வில் சஜித்தை மறைமுகமாக போட்டு தாக்கியிருந்தார். இதன் மூலம் பொன்சேகா ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்கப் போகிறார் என்ற கேள்வி எழுகிறது. அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவார் என்று ஒரு தரப்பும், தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவு வழங்குவார் என்று இன்னொரு தரப்பும் கருத்துக்களை முன்வைத்துள்ளன. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக சரத் பொன்சேகா களமிறங்கவுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சத்திர சிகிச்சைகளுக்கு அத்தியாவசியமாக பயன்படுத்தப்படும் லிடோகைன் என்று மருத்துவ பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டின் பிரதான வைத்தியசாலைகள் பலவற்றில் இந்த ஊசி மருந்து பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த மருந்து சத்திர சிகிச்சைகளின் போது மயக்க மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த மயக்க மருந்து வகை அனைத்து சத்திர சிகிச்சைகளுக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் இந்த மருந்து கட்டாயமாக வைத்தியசாலைகளில் கையிருப்பில் இருக்க வேண்டியது அவசியமானது என தெரிவிக்கப்படுகிறது. இந்த மருந்து பொருளுக்கான தட்டுப்பாடு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் நெருக்கடிகளை உருவாக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வைத்தியசாலைகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட மருந்து வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் மருந்து விநியோகத்தை வரையறுப்பது குறித்து சுகாதார அமைச்சு கவனம் செலுத்தி வருவதாகவும் தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
எதிர்வரும் ஜூலை முதலாம் தேதிக்கு பின்னர் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் ஒரு வருடத்தினால் நீடிக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் கர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஹர்ஷ இலுக்பெட்டிய குறிப்பிட்டுள்ளார். இந்த நீடிப்பு பத்து வருடங்களை கடந்த பின்னரும் அதற்கு ஒரு வருடம் செல்லுபடியாகும் காலம் வழங்கப்படுமாயின் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் வரை மாத்திரமே அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி நவம்பர் முதலாம் தேதி முதல் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சாதாரண கடவுச்சீட்டு வைத்திருப்போர் விரைவாக இலத்திரனியல் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பெட்டிய குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட இருதயபுர பகுதியில் மதுபான சாலை திறக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமைதியின்மையை ஏற்படுத்திய பதிமூன்று நபர்களை கைது செய்துள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. இதில் ஒன்பது ஆண்களும் நான்கு பெண்களும் அடங்குவர் எனவும் இதில் ஐந்து ஆண்களை பாதுகாப்பு நிமித்தம் கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த அமைதியின்மை சம்பவத்தில் இரு போலீசார் மற்றும் பெண்ணொருவரும் காயமடைந்த நிலையில் திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மூதூர் இருதயபுரத்தில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை மூடுமாறு வலியுறுத்தி குறித்த மதுபான சாலையை முற்றுகையிட்டு நேற்று இரண்டாவது நாளாக சுழற்சி முறை கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
அமைச்சர்கள் உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் ஐம்பத்தி ஆறு பேர் தங்களுடைய தங்குமிடங்களுக்காக பல கோடி ரூபாவுக்கு மேலான வாடகையை செலுத்த தவறியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது.
தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் இது தெரிய வந்துள்ளது. அவற்றில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து ஏறக்குறைய பதினான்கு லட்சம் ரூபாய்க்கான பத்தொன்பது நிலுவைகளும் உள்ளன. கடந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை முப்பத்தி ஐந்து வீடுகளிலிருந்து சுமார் இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் வசூலிக்கப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முப்பத்தி இரண்டு நிறுவனங்களிடமிருந்து கட்டட வாடகையாக முப்பத்தி மூன்று கோடிக்கு மேல் அமைச்சுக்கு செலுத்தப்படவில்லை எனவும் அறிக்கை மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு வரை ஜெயவடனா கிராம வீடுகளில் வசித்து பதினெட்டு அரசு அதிகாரிகளிடமிருந்து சுமார் ஒரு கோடி ரூபாய் வசூலிக்கப்படவில்லை. இதேவேளை சுமார் முப்பத்தி இரண்டு நிறுவனங்களிடமிருந்து கட்டட வாடகையாக முப்பத்தி மூன்று கோடிக்கு மேல் குறித்த அமைச்சுகளுக்கு செலுத்தப்படவில்லை எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் தரம் குறைந்த மின் கம்பிகள் விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தரம் குறைந்த மீன் கம்பிகள் விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. எஸ் எல் எஸ் அல்லது இலங்கை தர நிர்ணய சபையின் சான்றிதழ் இல்லாத இந்த மின் கம்பிகளில் உற்பத்தி நிறுவனத்தின் பெயர் கிடையாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் பிற பல பண்டக்குறிகளுக்கு நிகரான பெயர்களை கொண்ட பெயர்களில் இவை விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மின்கம்பிகள் செப்பு கம்பிகளினால் உற்பத்தி செய்யப்பட்டிருக்க வேண்டும் எனவும் இந்த தரம் குறைந்த மின்கம்பி உற்பத்தி செய்ய அலுமினியம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த மின்கம்பிகளை பயன்படுத்துவதனால் மின்சார இயந்திரங்கள் பழுதடைவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெசாக் பொசன் நிகழ்வுகளின் போது அலங்காரம் செய்வதற்கு இந்த மின்கம்பிகள் அதிகளவில் விற்பனை செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. புறக்கோட்டையிலிருந்து இந்த மின்கம்பிகள் நாடு முழுவதிலும் விநியோகம் செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தரம் குறைந்த இந்த மின்கம்பிகள் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் ரூபாவிற்கு குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. போலியான தரம் குறைந்த மின்கம்பி உற்பத்திகள் சந்தையில் விற்பனை செய்வது குறித்து இலங்கை நுகர்வோர் விவகார அதிகார சபை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
இலங்கையின் அரசியல் வரலாற்றில் பெண் உரிமைகள், பெண்களுக்கான சம அந்தஸ்து தொடர்பான எந்தவொரு சட்டமூலமும் கொண்டு வரவில்லை என்று மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க இதனை தெரிவித்தார். பெண்கள் வலுவூட்டல் சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் மூலம் பெண்களை வலுவூட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக பெண்களின் முன்னேற்றத்திற்கான ஒரு தேசிய கொள்கை தயாரிக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த சட்டம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் எண்ணக்கருவுக்கு அமைய கொண்டுவரப்பட்டுள்ளது. மேலும் தேசிய பெண்கள் ஆணைக்குழுவை அமைத்தல் மற்றும் பெண்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான பொறிமுறையை நிறுவுதல் உள்ளிட்ட விடயங்களோடு பெண்களின் உரிமை மீறல்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வதற்கான வாய்ப்பும் உள்ளது. எனவே இந்த சட்டம் பெண்களை வலுவூட்டுவதாக அமைந்துள்ளது எனவும் அமைச்சர் தெரிவித்தார்.
நிவிதிகல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பாதகட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
திக்கோவிட்டவத்த பாதகட பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய நபரை துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். காயமடைந்தவர் திருமணமானவர் என்பதுடன் குறித்த நபர் தனது மருமகனுடன் வீட்டு முற்றத்தில் இருந்தபோது முகத்தை மறைத்து வந்த நிலையில் இனந்தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் இவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபரின் காலில் காயம் ஏற்பட்டு நிவித்திகல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
களனி வழி மார்க்கத்தில் இன்று ரயில்கள் தாமதமாக இயக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
புகையிரத பாதையில் மரம் ஒன்று முறிந்து விழுந்தமையே இதற்கான காரணம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பாதுகை புகையிரத நிலையத்திற்கு அருகில் இந்த மரம் விழுந்துள்ளதாகவும் தெரிய வருகிறது.
அம்பலாங்கொடை பலப்பிட்டிய ஆவாசத்தோட்டம் சந்தையில் வெட்டு காயங்களுடன் மலர்ச்சாலை உரிமையாளர் ஒருவரின் சடலம் நேற்றிரவு மீட்கப்பட்டுள்ளது.
தெல்வத்தை மலவண்ண பிரதேசத்தைச் சேர்ந்த ஜி பி துசிதகுமார் என்ற நான்கு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபரின் தலையில் பலத்த வெட்டு காயங்கள் காணப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நேற்றிரவு பதினோரு மணியளவில் பலப்பிட்டிய ஆவாச தோட்டம் சந்தையில் வாகனம் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் அதன் சாரதி காயங்களுடன் சடலமாக காணப்படுவதாகவும் பலப்பிட்டிய பிரதேசவாசிகள் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.